அனைவருக்கும் வணக்கம். My Bharat அப்படிங்கிற வெப்சைட்டில், அதாவது my Bharat அப்படிங்கிற இணையதளத்தில் எப்படி ஒரு பங்கேற்பாளராக நீங்கள் இணைய முடியும், அதே மாதிரி உங்கள் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட பெண்களை வந்து எப்படி அந்த my Bharat அப்படிங்கிற இணையதளத்தில் பங்கேற்பாளராக இணைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு வீடியோவில் ஷோ ஆகுது பாருங்கள், ஒரு blue colour link, my Bharat dot G O V dot in. இந்த லிங்க் அட்ரஸ் வந்து இந்த வீடியோனுடைய கமெண்ட் பாக்ஸ்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறோம். நீங்கள் ஜஸ்ட்டு இந்த ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணால் போதுமானது. நேரடியாக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ப்ரௌசரில் my Bharat அப்படிங்கிற இணையதளத்துக்குள்ளே நேரடியாக வந்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு கவர்மெண்ட் வெப்சைட். இதில் மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Register as youth, register as partner, register as verifier. இதில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய வெரிஃபையர் அப்படிங்கிற பகுதிக்கு நம்ம போகவே வேண்டாம். ஃபஸ்ட் இருக்கக்கூடிய ரிஜிஸ்டர் ஆஸ் யூத் அல்லது ரிஜிஸ்டர் ஆஸ் பார்ட்னர், இந்த ரெண்டு பகுதியில் இதில் வேணால் நம்ம பதிவு பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ரிஜிஸ்டர் ஆஸ் யூத் அப்படிங்கிற பகுதியில் நாம் பதிவு பண்ண போகிறேன். உதாரணத்துக்காக ஜஸ்ட் இந்த இடத்துல கிளிக் பண்ணுங்கள். இப்போ வீடியோவில் ஷோ ஆகுது பாருங்கள், யூத் ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு. அதுக்கடுத்து ப்ளூ கலர் பேக்ரவுண்டில் ரிஜிஸ்டர் பதிவு அப்படிங்கிற பாக்ஸ் இருக்குது. ரிஜிஸ்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்கள் மொபைல் நம்பர், யார் பங்கேற்பாளராக இந்த my Bharat இணையதளத்தில் பங்கேற்க போகிறாங்களோ அவங்களுடைய மொபைல் நம்பர் இந்த இடத்துல பதிவு பண்ணணும். இந்த ஜென்ரேட் ஓடிபி அப்படிங்கிறதுக்கு மேலே ஒரு நீளமான பாக்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல வந்து நீங்கள் இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் இந்த இடத்துல பதிவு பண்ணுங்கள். இப்போ என்னோடய மொபைல் நம்பர் நான் இங்கே டைப் பண்ணிட்டேன். இப்போ ஜென்ரேட் ஓடிபி ப்ளூ கலர் பேக்ரவுண்டில் இருக்குது இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீளமான பாக்ஸில் உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா My Bharat has sent you an O T P to your mobile number O T P will be valid ten minutes. இந்த ஓடிபி வந்து பத்து நிமிஷத்துக்கு வேலிடாக இருக்கும். அதற்குள்ளே இந்த கீழே இருக்கக்கூடிய ஓடிபி பாக்ஸில் உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மெசேஜ் இப்போ வீடியோவில் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, விஏ லாக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓடிபி நம்பர், ஆறு டிஜிட் உள்ள ஒரு ஓடிபி நம்பர் வந்து mybharat அப்படிங்கிற வெப்சைட்லேருந்து உங்களுக்கு உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்திருக்கும். நீங்கள் இந்த ஆறு டிஜிட் நம்பரை ஓடிபி பாக்ஸில் பதிவு பண்ணால் போதுமானது. இப்போ வெரிஃபை ஓடிபி அப்படின்னு ப்ளூ கலர் பேக்ரவுண்டில் ஒரு பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்கள் மொபைல் நம்பர் mybharat அப்படிங்கிற வெப்சைட்டில் வெரிஃபை ஆகிட்டு அடுத்தடுத்து உங்களுடைய அடிப்படை விவரங்கள் இங்கே நீங்கள் பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ என்னோடய நேம் வந்து நீங்கள் டைப் பண்ண போகிறேன். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அதுக்கடுத்தது நீங்கள் ஆணா பெண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஸ்டேட்டு, இப்படி ஒவ்வொரு செக்ஷனுக்கும் நீங்கள் வந்து மேலே உங்கள் கர்சரை நவுத்துனீங்க அப்படின்னா தமிழ்நாடு அப்படிங்கிறது கீழே இருக்கும், நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா எந்த மாவட்டம், ஈரோடு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அர்பன் ரூரல் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இப்போ வந்து நம்ம தமிழ்நாடுங்கிற மாநிலத்தை செலக்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஈரோடு மாவட்டம் செலக்ட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து நீங்கள் வசிக்கக்கூடிய பகுதி அர்பனா ரூரலான்னு கேட்குறாங்க. அர்பன்னு கொடுத்தீங்க அப்படின்னா அது என்னென்னு குறிக்கும் அப்படின்னா மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி இந்த மூணு பகுதியில் இருக்கக்கூடியவங்க வந்து அர்பன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். வில்லேஜ் பஞ்சாயத்து கிராம ஊராட்சியில் இருக்கிறவங்க ரூரல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து அர்பன் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்ததாக ஒரு பாக்ஸ் வந்து உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க. அதில் வந்து செலக்ட் லோக்கல் பாடி. இப்போ ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பேரூராட்சி, எல்லா நகராட்சி, எல்லா மாநகராட்சியினுடைய பேரும் வந்து இந்த பட்டியல் டிஸ்பிளே ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பேரூராட்சி பகுதியில் இருக்கிறதுனால நம்பியூர்னு செலக்ட் பண்ணுறேன். இதுவே நீங்கள் வந்து ரூரல் அப்படின்னா இந்த கேள்வியே வந்திருக்காது. ரூரலில் எந்த ஊராட்சி ஒன்றியத்தை நீங்கள் சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பதினஞ்சு ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பேரும் வந்து இங்கே டிஸ்பிளே ஆகும். நீங்கள் அர்பனா ரூரலா அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக செலக்ட் பண்ணணும். இப்போ நான் வந்து அர்பன் ஏரியாவில் இருக்கிறதுனால நம்பியூர்னு செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பின்கோட் நம்பர், உங்கள் ஏரியாவுக்கான பின்கோட் நம்பர் சரியான முறையில் பதிவு பண்ணுங்கள்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சப்மிட் கொடுக்குறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு குட்டி பாக்ஸ் இருக்குது பாருங்கள், I consent to terms of use அப்படின்னு சொல்லிட்டு இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. உங்கள் பேர், உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, நீங்கள் அர்பன் ஏரியாவாக, உங்கள் பின்கோட் நம்பர் இதெல்லாம் சரியாக பதிவாயிருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லிட்டு ஒரு அலர்ட் மெசேஜ் வந்திருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸும் எனக்கு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், அந்த எஸ்எம்எஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், ஏஎக்ஸ் ஒய்ஏஎஸ் ஜிஓவி ஒரு கவர்மெண்ட் மெசேஜ் வந்து dear user, you have successfully register on My Bharat platform as youth team My Bharat. அதாவது வந்து my Bharat அப்படிங்கிற வெப்சைட்லேருந்து நீங்கள் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறத மெசேஜாக அனுப்பிச்சிருக்காங்க. எஸ்எம்எஸ் நார்மல் மெசேஜாக உங்களுக்கு வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் நாம் எந்த ஸ்டேஜில் இருந்தோம்னு பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல். இதோடு நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இமெயில் ஐடி இருந்தது அப்படின்னா இந்த இடத்துல இமெயில் ஐடி கொடுத்து நீங்கள் அடுத்த ஸ்டெப்பு கூட போகலாம். உங்கள் இமெயில் ஐடி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ளே ஸ்டோரை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் என்ன இமெயில் ஐடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் டிஸ்பிளே ஆகும். அதை அடுத்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ என்னோடய மெயில் ஐடி கொடுத்துட்டேன். இப்போ வந்து அதர்ஸ்ன்னு கொடுத்து சப்மிட் கொடுத்துடலாம். இந்த மெயில் ஐடி ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா இப்போ மெயில் ஐடியும் கொடுத்து நம்ம முழுமையான பதிவை முடிச்சிட்டோம். இப்போ மைராத் my Bharat அப்படிங்கிற இணையதளத்தில் என்னோடய நேமில், என்னோடய மொபைல் நம்பரில், என்னோட என்னுடைய மெயில் ஐடியில் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. எவ்வளவு நம்மளுடைய ப்ரொஃபைல் வந்து எவ்வளோ தூரம் கம்ப்ளீட்டாக இருக்குது அப்படிங்கிற இந்த பேஜ் வந்து உங்களுக்கு கடைசியாக ஷோ ஆகும். இதோடு நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
இந்த வெப்சைட்டில் நாம் ஏன் பதிவு பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி இப்போ உங்களுக்கு வந்திருக்கலாம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, பதினஞ்சு வயதுக்கு மேற்பட்ட பெண் குழந்தைகளுக்கு தேவையான நிகழ்ச்சிகள், ஈவெண்ட் ஏதாவது உங்கள் பகுதியில் நடந்தது அப்படின்னா இப்படி பதிவு பண்ணுறதன் மூலமாக வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலமாக அந்த அலர்ட் மெசேஜ் வந்துடும். இந்த நிகழ்ச்சி நடக்குது, இது கல்வி தொடர்பான நிகழ்ச்சி அல்லது அவங்களுடைய வாழ்வியலை மேம்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படிங்கிற ஏதாவது நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலமாக இந்த தகவல் வந்துடும். பணியாளர்கள் வந்து இப்போ வீடியோவில் பார்த்த இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் முறையை பயன்படுத்தி நீங்களும் my Bharat அப்படிங்கிற இணை இணையதளத்தில் ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட மகளிர் மட்டும், பெண் குழந்தைகளை மட்டும் இந்த வெப்சைட்டில் ஜாயின் பண்ண சொல்ல சொல்லிடுங்க. ஒருவேளை அவங்களுக்கு இந்த வெப்சைட்டில் யூஸ் பண்ணுறது தெரியல அப்படின்னா நீங்களே அவங்களுக்கு பதிவு பண்ணி கொடுத்துருங்க. இல்லை அவங்களுக்கு தெரியும், அவங்க வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் இந்த வீடியோ மட்டும் ஷேர் பண்ணி இந்த லிங்க்கை ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அவங்களே my Bharat அப்படிங்கிற இணையதளத்தில் அவங்களே ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அப்படி தெரியாது அப்படிங்கிற பட்சத்தில் மையத்துக்கு வர வச்சு நீங்களே உங்கள் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா வளரிளம் பெண்கள், பதினஞ்சு வயதுக்கு மேற்பட்ட எல்லா மகளிர்களையும் இந்த இணையதளத்தில் ஜாயின் பண்ண சொல்லிடுங்க. சரிங்களா? இப்போ வீடியோவில் சொன்ன தகவல் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகளையும் கருத்துக்களையும் அனுப்புங்க, உங்களுக்கு உரிய பதிலை சொல்கிறோம். இப்போது நான் வந்து எப்படி ப்ளே ஸ்டோரில் உங்கள் மெயில் ஐடி பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ ப்ளே ஸ்டோர் இருக்கிற இடத்துக்கு சர்ச் பண்ணி போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் ப்ளே ஸ்டோர் இருக்குது, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது மெயில் ஐடி என்னன்னு தெரியாத யூசர் வந்து இதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ ப்ளே ஸ்டோர் வந்து நம்ம கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா என் அப்படிங்கிற ஒரு சிம்பிள் இருக்கும். உங்கள் மெயில் ஐடி எந்த லெட்டரில் ஆரம்பிக்குதோ அந்த அந்த லெட்டர் வந்து இங்கே டிஸ்பிளே ஆகிருக்கும். ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்பியூர் பிளாக் சிடிபிஓன்னு சொல்லிட்டு ஒரு மெயில் ஐடி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த மெயில் ஐடிக்கான ஃபஸ்ட் லெட்டர் வந்து என்ன அப்படிங்கிறது காமிக்குது. ஒருவேளை நீங்கள் எஸ் அப்படிங்கிற லெட்டரில் ஆரம்பிக்கக்கூடிய மெயில் ஐடி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த இடத்துல எஸ்ன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன மெயில் ஐடி அப்படிங்கிறத இங்கே தெரிஞ்சுக்கலாம். இந்த மெயில் ஐடி கொடுத்து கூட நீங்கள் உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். சரிங்களா? Thank you.